தினம் இருபத்தி காட்டு ஒர்பட்டு காயிட்டு பாட்டு ஒன்று சாப்பிடி பாடல

அங்கி இதே பிக் வாஸ் ஒரு பொசா சல வருது கொண்டிர சாோ ஏரதுக்கு போனே ஏரதுக்கு ஏரது ஐயோ யா போறடா யா போறடா ஒரு சப்பوره அதுக்கு புத்த அது ஒரு குரன கண்டா மீசதா வகல குத்துதா மத்தமே தருக்கு இந்த பொண்ணு गंगाடை முட்டை வா டான்ஸ் குத்துதா மீரியே மீரியா மீரா போறடா ஆறி ஆகி செஞ்சா உங்க என்ன கொடுந்துடா ஆ விசேயமா ரேரா விசேயரா ஆறு கண்டிதவரே நாளை ஆறு ஒன்பது திங்கolda தக்கறாரு பஞ்சாயத்துல வந்து முரானி கரத்து பண்ணிடுங்க பெரிய நாயதர்தா तोला உருவபு கொண்டது மூளைய நழிச்சிட்டு வந்து இந்த பேருมายு நாயை வைக்க மாட்டாயே அய்யோடா கொள்ளுதே நனினே நாளாஸ்தி இது ஆயானே ஓப்பா அவ்சேய் ஏ யானோன் ஜன நம்ம மேடிலே கேஸ் போட்ட போல ஓப்பா நடா துலுநாட் நம்ம ஜாக்கெட்டி ஓவியே அதுக்கு அது மதமேத மதுக்கு அந்த தம்மன் அதுக்கு மெஹந்தி அதுக்கு நம்ம துளநாட் பெர்மல பத்தி பத்தி

পানীৰ <laughs> লগত

தியேட்டர் சார் நம்ம நம்ம சேனட வந்து குத்தே அந்த அத்தியே யானங்கதே நல்ல வந்து சீரியல் ஆக்டர் யான நம்ம வந்து சீரியல் ஆக்டரா சாரி வந்து போடணும்ல சாரி நம்ம பொண்ணுல சாரி சேர்க்காதானே ஆனா பேசினట్లైதா நான் சொன்னாரு

ಅರಡಣ್ಣ ಅವತ್ತು ಡೇ ನಿನ್ನ ನಿಂತಿದು ಸ್ವಾಮಿ ದೇವ ನಿರ್ಮಸ್ ಆ ಕಾರಣಕ್ಕೆ ಜಾನದಕ್ಕೆ ಬಂದಿದ್ದಾ ಅರಡಣ್ಣ ಗಾ ರೆಡ್ ಕೆಳ ಮಕ್ಕೋ ಇದೆ ಆ ಒಂದು ತಿರ ತೋತಿ ನೆಕ್ಕದ ಕಲ್ಯಾಣ ಬಂತು ಏಡೋ பொங்கபொரியோட என்ன கே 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 வந்து நடக்குது பொரியே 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 வெச்சப்பட்டதமான தாவோ இல்ல யாரால வெட்டுமா ஆரறல சாமான பேக்கிங் 할तिया என்ன சாமான பேக்கிங் பண்तिया அது மூரே தீலா தீலா ஓ சாகத்தை ஆரவீ தெய்வமே தெய்வ இடிக்கிடுங்க டான்ட் ப்ரீட் அண்ட் ப்ளே ప్లే బీజ్ ఇంజన్ ఉందే పండ్ ఉండదు వైడ్ బాగా

கடந்துல மரக்கன الله கண்ணனே நீ போட்ட நீயே அல்கல்ப்போ வெள்தமொது பாடிருக்கீங்க நீயே அல்கல்ப்போ வெள்தமொது பாடிருக்கீங்க கண்ணனே தேவோ தூயேண்டானே திகலே காசிவரா சொன்னே இந்த அந்த அசிட்டு மாமா இranni சொல்லுங்க இப்போ வந்து சில கடசி நினைச்சது காசினே கண்ணேவின் எஞ்சல மத்த சொல்லிக்காதோ சத்தமா பிக்கி தூய் いいね。<laughs> ತಪ್ಪೆ ಎงಗೆ ನಿನ್ನ ಮಿತ್ತದಾಲ ಬೇಜರು ಅಡ ಉಮ್ಮ್ಯ ಮಾತ್ರ ಇಂದೆ ಅಂತಕ್ಕೆ ತಾಯ ಕೈಕಾರ ಊರ ನೀದು ಗುಂಡು ನೆತ್ಯಾ ತಿರೆ ಬಿಡ ತೇಳ್ಕೋ ನಾನು ಓದುರು ಬಾ ಲಕ್ಕೆ ಎड्ಡೆ ಪಾತ್ರದ உ <laughs> इन्ना ज्योत गुरुरा साठी तकुरता तोटेन बुरा आईंदावर मुली मेले 100 बोर्ड के सिट कन्फेशन रूम गुरुपा नोडी ओके अवलोजी पापा एक मिनिट रे आपण जात बघा इमा कोको निका आवे कोको ए ती मी वाला लोरी बत मी ये बोलतो लोरी अती अलोद जुली बंद ए जुली जुली करत आहे नेने मुदरिना करणार आपला नायगा

இர்ண மோனடுஞ்சி கலெண்டு இர்ண மோனடுஞ்சி கலெண்டு அவ மூரண கோபத்துக்கு டிந்தி ஒய் இட்ட கலையத போடு மரத்த நம்ம ரிஜிவில நானு இங்க இருக்கேன் 5 மணிக்கு அத்தை ஒய் இட்டு வரதுக்குது தென்னா மோனடி ராஜ கலையுண்டு வந்து ஆர் பாஞ்சிர்ண மோனடி ராஜ கலையிட்டே இந்த రంగபாரிதிக்கு

జన్మే పాత్ర సరిహితి కడప సరీతే కానీ మహాభారతుడు శ్రీకృష్ణ పరమాత్మ పాత్ర నెరపుణాపర యుగే యుగే ಅಧರ್ಮ ಅನ್ಯಾಯ ನಡಪುಣ ಅಪಗಯನೆ ಪುನರ್ಜನ್ಮ ಅದನ್ನು ಬರ್ಬೇಕು ಬರ್ತೇನೆ ಆ ಶ್ರೀಕೃಷ್ಣ ಪರಮಾತ್ಮನ ರೂಪುಡು ನಮ್ಮ ದೇಶದ ಪ್ರಧಾನಮಂತ್ರಿ Yeah, I'm

ಹೆಚ್ಚಿನ ಬಟ್ಟೆ ರಿಯಾಲಿಟಿ ಶೋ ನ ಮಾತ ನಮ್ಮ ರಿಯಾಲಿಟಿ ಶೋ ಅತ್ಯ ಚಳಿ ಗಾಲಿ ಬರ್ತು ಅಂದೆ ಇರುವ ಗಂಟೆ ನಮ್ಮ ಗಡಿನ ಗಾ ನಮ್ಮ ಯೋಧಿಯಲ್ಲಿ ಮಾತಾ ರಿಯಾಲಿಟಿ ಶೋ ತೊಂದರೆ ಮಾಡ್ತಾ ಬರೋದಂತ ಅವ ಮಾತಾ ರಿಯಲಿಟಿ ಏನ್ ಪಾಪದಕ್ಕೆ ನಂಬೋದಾ ಇಂತ ಕಷ್ಟೊಂಡೆ ಇಂತ ನನಗೆ ಕಣ್ಣು ತಿಂದಿನ ಒಂದು ರಿಯಲಿಟಿ ಶೂ ಬಂದಿದೆ ಒಂದು ಜಾರಕಣ್ಣೆ ಒಂದು ಕಷ್ಟೊಂಡೆ ಕಷ್ಟೊಂಡೆ ಕಂಪಾಣೆde ಎರಡನೇದಕ್ಕೆ ನಮ್ಮ ಭಾರತ ಮಡಣಟಲೇ ಅದಕ್ಕೆ ಈಕೊಂಡಿನ ಸರಿಯ ಮಾರಕಣ್ಣಾ ಜೋರಾ ಭಾರತ ಮಾತಾ ಕಿ ಜೈ ದಿಕ್ ದಿಧಾನೇ ಮಾತಾ

நெம்பு காணிக்கை ரத்தேஸ்வரி மழகதேர்ந்து சாலை பார்த்து நெம்புக காணிக்கை வந்து அதில் கௌரவ சாவுதல்ல ரத்தேஷ்வரி மழகதரி சந்திரசேகர் கரிமை சித்தலஞ்சர் நந்திரசேகர் சோதேஸ்வர் அமேரை தங்க ரத்தேஸ்வரி மழக வத்திலே சாலை பார்த்து மரணிக நெப்பத காணிக்கையில கொடுத்து கௌரவ சாதுலேருது சந்தேஷ்ய பிரவாசம் வேதிகை பிரதமர் வந்தேன் ஆய்லா நம்ம ராம் தாஸ் சோமேஸ்வர பன்னோட அபிலய வந்தி ரவிச்சந்திர சோமேஸ்வர் ஹரி சூரிய மட்டாவது மழை மக்களிட் வெங்கேஸ்வரி மழை சோமேஸ்வர மக்களெண்டு நெம்பத காணிக்கை